வணக்கம். இடுக்கி கிளிக்ஸின் பாகமாக மூணாறில் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மூணாறு பொட்டானிக்கல் கார்டனில் இடுக்கி கிளிக்ஸ் சார்பாக சிறப்பு பயிற்சி மற்றும் சான்றிதழ்கள் வழங்கும் விழாவும் நடைபெற்றது. இடுக்கி மாவட்ட ஆட்சியர் விக்னேஸ்வரி அவர்கள் மற்றும் தேவிகுளம் ஆட்சியர் வி.எம். ஜெயகிருஷ்ணன், புதிதாக தேவிகுளம் ஆட்சியராக நியமித்த ஆர்யா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றனர். மூணாறு பொட்டானிக்கல் கார்டனில் இடுக்கி கிளிக்ஸின் அரை மாவட்ட ஆட்சியர் ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தார். டிடிபிசி செயலாளர் வரவேற்புரை வழங்கினார். இடுக்கி கிளிக்ஸின் சிறப்புகளையும் மாவட்ட ஆட்சியர் வி. விக்னேஸ்வரி அவர்கள் விளக்கினார். டிடிபிசியின் புதிய லோகோ வெளியிடப்பட்டது. தொடர்ந்து தேவிகுளம் ஆட்சியர் வி.எம். ஜெயகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் புதிதாக நியமிக்கப்பட்ட ஆர்யா மற்றும் டிடிபிசி செயலாளர்கள் தொடர்ந்து உரையாற்றினர். இடுக்கியில் கடந்த மாதம் 8ஆம் தேதி நடைபெற்ற இடுக்கி கிளிக்ஸ் நிகழ்ச்சியில் மூணாறிலிருந்து நிறைய நபர்களுக்கு சான்றிதழ்கள் கிடைக்காமல் இருந்தது. அவர்களுக்கு இன்றைய தினம் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இடுக்கி மாவட்டத்தில் சிறப்பாக ஆட்சி செய்த வி. விக்னேஸ்வரி மாவட்ட ஆட்சியரின் இடமாற்றம் காரணமாகவும், தேவிகுளம் ஆட்சியர் வி.எம். ஜெயகிருஷ்ணன் அவர்களின் இடமாற்றம் காரணமாகவும் அவர்களுக்கு சிறப்பு உபசரணங்களும் பரிசுகளும் வாழ்த்துக்களும் டிடிபிசி நிர்வாகிகள் மற்றும் புகைப்பட கலைஞர்கள் வழங்கினார்கள். இறுதியாக புகைப்பட கலைஞர்கள் மற்றும் டிடிபிசி நிர்வாகிகளுடன் மாவட்ட ஆட்சியர்கள் புகைப்படம் எடுத்தனர். இந்த விழாவில் மூணாறு பகுதியில் உள்ள புகைப்பட கலைஞர்கள், டிடிபிசி நிர்வாகிகள், மாவட்ட ஆட்சியர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். MUNNAR_KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.